ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கோபம் ஒழிக, டவுன் வித் ஆங்கர். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஆதியாகமம் 4ஆம் அத்தியாயம் முதல் 16 வசனங்கள். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயீனை பெற்று, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். கர்த்தராய் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று கேட்டார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது. இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர். நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியிலே நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன். என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஓர் அடையாளத்தை போட்டார். இன்றைய மனப்பாட வசனம் யாக்கோபு 1:20. மனிதரின் கோபம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையாயிருக்கிறது. Your anger can never make things right in God's sight. இவ்வாண்டை பின்திரும்பி பார்த்தால் நமது தவறுகள், பாவங்கள் எல்லாவற்றிலும் நம்மையும் மற்றவர்களையும் அதிகமாய் பாதித்தது எதுவென்றால் அது கோபம் என்பதாகத்தான் இருக்கும்.
ஆங்கிலத்திலே ஆங்கர், ANGER என்ற சொல், டேஞ்சர் DANGER என்ற சொல்லில் ஓர் எழுத்துதான் குறைவானது. கவனம். கோபம் என்பது எல்லாருக்கும் வருவதுதானே என்று பலர் நினைக்கலாம். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணமும் இருக்கும் என்று சிலர் கூறுவர். இது சரியல்ல. கோபம் என்பது நாம் இறையரசை சுதந்திரிக்க தடுக்கும் ஊனியல்பின் வெளிப்பாடுகளில் ஒன்று என்று கலாத்தியர் 5:19-20 வசனங்களிலே வாசிக்கிறோம். கோபம் கடவுளுக்கு ஏற்புடையவற்றை நடப்பிக்க எதிர்த்து நிற்குமாம். அதைத்தான் இன்று நாம் மனப்பாட வசனத்திலே வாசித்தோம். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று இருக்கிறது. கோபம் தூய ஆவியானவரை துக்கப்படுத்தும். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று இருக்கிறது. சில சமயங்களில் இது கொலைக்கும் காரணமாக உள்ளதால் இது சபிக்கப்பட்டது. வாசிக்கிறேன் ஒரு பகுதி, ஆதியாகமம் 49ஆம் அத்தியாயம் 6-7 வசனம். என் ஆத்துமாவே, அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே. என் மேன்மையே, அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே. அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே. உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்படத்தக்கது. யாக்கோபிலே அவர்களை பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன். கோபத்தை குறித்து கடவுள் எவ்வளவு பயங்கரமான தீர்ப்பு சொல்லியிருக்கிறார் என்று பாருங்கள். யோனாவுக்கும் அது ஒரு கௌரவ பிரச்சனையாக இருந்தது. கோபத்திற்கான காரணங்கள் பெருமையும் கௌரவ பிரச்சனையும் பொறாமையும் தான். நாகமானை நாம் அறிவோம். யோர்தான் நதியில் எலிசா குளிக்க சொன்னதும் அவனுக்கு பெருமையினாலும் கௌரவ பிரச்சனையினாலும் கடுங்கோபம் உண்டது. தமஸ்குவின் நதிகள் இதைவிட எவ்வளவோ மேலானவைகளை என்று சொல்லி அவன் அதை துச்சமாக எண்ணினான். யோனாவுக்கும் அதே கௌரவ பிரச்சனை. நினிவேயை ஏன் ஆண்டவர் அழிக்கவில்லை என்று அவனுடைய பிரஸ்டீஜ் அங்கே பாதிக்கப்பட்டது. கடவுள் நம் சகோதரரை ஆசீர்வதித்தால் நமக்கு பொறாமையினால் கோபம் உண்டாகிறது. ஆபேல் மீது காயினும், தாவீது மீது சவுலும், 10 சீடர் மீது மற்ற இருவரும் கோபம் கொண்டது இதற்கு எடுத்துக்காட்டுகள். இளைய குமாரனை மன்னித்த கடவுளின் அன்பை விளங்காமல் மூத்த குமாரன் கோபப்பட்டான். கோபத்தை கடவுள் எவ்வளவாய் வெறுக்கிறார் என்பதற்கு வேதத்தில் ஏராளம் சான்றுகள் உண்டு. ஒரே ஒரு முக்கிய எடுத்துக்காட்டு, கோபப்பட்ட மோசேக்கு கானானில் நுழையும் அனுமதியையே தேவன் மறுத்துவிட்டார்.
அவன் கோபப்பட்டான். ஆண்டவர் அவனை பார்த்து மலையோடு பேசு என்றார். அவன் மலையை கோபத்தில் அடித்தான். நீங்கள் கானானுக்குள் பிரவேசிக்க மாட்டீர்கள், என்னுடைய நாமத்தை நீங்கள் பரிசுத்தம் பண்ணவில்லை என்று ஆண்டவர் ஆணையிட்டார். அப்படியே உசியா ராஜா கோபப்பட்டதால் அவனுக்கு தொழுநோய் உண்டானது என்று 2 நாளாகமம் 26ஆம் அத்தியாயத்திலே வாசிக்கிறோம். பவுலும் பர்னபாவும் கோபம் கொண்டு சண்டையிட்டதை சிலர் மேற்கோள் காட்டி அது சரிதான் என்று சாதிப்பர். அப்படியானால் தாவீது பாவம் செய்தது சரியா? இவையெல்லாம் நமக்கு எச்சரிப்பாகத்தான் எழுதப்பட்டிருக்கின்றன. கோபப்படுவது நமது விவேக குறைவினால்தான். நமது குற்றங்களை ஆண்டவர் மன்னித்தது போல பிரியமானவர்களே, பிறர் குற்றங்களையும் நாம் மன்னித்தால் கோபம் நமக்கு குறையும். சீக்கிரமாய் கோபம் கொள்ளக்கூடாது. அப்படியே கோபப்பட்டாலும் அதை வெகு நேரம் வைத்திருக்க கூடாது. மதியினரின் நெஞ்சில்தான் கோபம் குடி கொள்ளுமாம். சூரியன் மறைவதற்கு முன் நமது கோபம் தணிய வேண்டும். கோபம் அதிகபட்சம் காலை 6 முதல் மாலை 6 வரைதான். 24 மணி நேரம் கூட கிடையாது. அதற்கு மேல் இருந்தால் அது பாவம்தான். எனவேதான் எபேசியர் 4:26 வாசிக்கிறோம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உடனே சொல்லுகிறது, சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பதாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. மற்றபடி நாம் பிசாசுக்கு இடம் கொடுத்து விடுவோம். கடவுளுடைய கோபமே ஒரு நிமிடம்தான் என்று சங்கீதம் 30:5 வாசிக்கிறோம். கோபப்பட்டு செய்யும் ஒரு காரியத்தை கோபப்படாமலே நாம் இன்னும் நேர்த்தியாய் செய்து முடிக்கலாம். உங்களுக்கு தெரியுமா? நாம் கோபப்படுத்தி அல்லது கோபப்பட்டு புண்படுத்திய நபர்களோடு இவ்வாண்டு முடிவதற்குள் முயற்சி எடுத்து ஒப்புரவாகுவோம். நீ பலிபீடத்திலே வந்து உன் காணிக்கையை செலுத்த வரும் பொழுது அங்கே உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறைவு என்று நினைவு கூறுவாயானால், அங்கேதானே பலிபீடத்தில் உன் காணிக்கையை வைத்துவிட்டு முன்பு போய் உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகு, பின்பு வந்து காணிக்கையை செலுத்து என்று ஆண்டவர் சொன்னார். அது குறை என்று சொல்லும் பொழுது அதற்கு முந்தைய வசனங்களை மத்தேயு 5:21-22 வாசித்தால் கோபப்படுகிறதை குறித்து, எரிச்சலான வார்த்தைகள், கசப்பான வார்த்தைகளை அள்ளி கொட்டுவதை குறித்து அது இருக்கிறது. ஆம், மனிதருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. மனிதருடைய கோபம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற்றுவதற்கு நமக்கு தடையாக இருக்கிறது. எனவே நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஓங்கி சொல்லுவோம், கோபம் ஒழிக, டவுன் வித் ஆங்கர். மகா பெரிய தேவனே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த ஆண்டின் இறுதி வாரத்தின் நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியை கர்த்தாவை சீர்தூக்கி பார்த்து எங்களுக்கு கொடுக்க நீர் நல்ல இந்த வாய்ப்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, கோபப்படுகிறதுனால் நாங்கள் ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது.
கோபப்படுகிறதுனால் உம்முடைய நீதியையும் உம்முடைய வழிகளையும் நிறைவேற்ற முடியாமல் போகிறது. இரங்கும் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய சகோதர சகோதரிகள் மேல் கோபப்படுவதை போல புருஷன் மனைவியின் மேலும், மனைவி புருஷன் மேலும், பெற்றோர் பிள்ளைகள் மேலும், பிள்ளைகள் பெற்றோர் மேலும் ஒருவருக்கொருவர் கோபப்படுவது போல, அதி சீக்கிரத்தில் நாங்கள் டென்ஷன் ஆகிவிடுவது போல நீர் ஆகுவீரானால் நாங்கள் யார் உமக்கு முன்பாக நிற்க முடியும்? உம்முடைய கோபமே ஒரு நிமிஷம்தான். நாங்கள் மட்டும் எப்படி ஆண்டவரே கோபத்தை வருடக்கணக்காக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மதியினத்தை கர்த்தாவே நீர் எங்களுக்கு மன்னியும். பிசாசுக்கு இடம் கொடுத்து அவன் இடம் பிடித்து விட்டான் ஆண்டவரே. தேவரீர் கோபப்படும் பொழுது நாங்கள் உடனே சாந்த சொரூபியாகிய உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை நினைக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். எருசலேமின் மேல் கோபப்படுவதற்கு முன்பதாக எருசலேமுக்காக அவர் கண்ணீர் விட்டார் ஆண்டவர். அந்த கனிவான இருதயத்தையும் நீர் எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.